திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனை போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் விருச்சக ராசிக்குண்டான ஜனவரி மாத பலன்கள் பத்தி பார்க்கலாம் அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும் விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா உங்களுடைய ஆளக்கூடிய உங்களை யூகிக்கக்கூடிய நீ என்ன எதற்காக வந்திருக்கீங்க என்ன விஷயங்கள் உங்களுக்கு தேவைகள் எல்லாமே சொல்லக்கூடியது யாருன்னா செவ்வாய் தான் ஒன்று மற்றும் ஆறாம் அதிபதி செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் நீசம் பெற்று வக்ரகதி அடைகிறார் அப்போ நீசம் பெற்று வக்ரகதி அடைந்தால் சுட்சமமா சொல்லணும்னா எல்லாமே உங்களுக்கு இருக்கும் ஆனா எதுவுமே அனுபவிக்க முடியல எல்லா விஷயங்களும் கைக்கு வர மாதிரி இருக்குது வர மாட்டேங்குது கடன் நோய் வழக்குகள் ஏதாவது ஒரு வேலையில பிரச்சனைகள் தொந்தரவுகள் நிம்மதி இல்லாம இருக்கிறது இதெல்லாமே எல்லாமே கொடுத்துரும் எத்தனாம் தேதி வரைக்கும்னா இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் தான் இந்த இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்து மிதனத்துக்கு போகிறார் எட்டாம் வீட்டுக்கு போகிறார் ஒன்பதாம் வீட்டுல நீசம் பெற்று வக்ரகீதியாகி அஹ் மைண்ட் ரீதியாக உடம்பு ரீதியாக பிரச்சனைகளை கொடுக்கறது எட்டாம் வீட்டுக்கு போகும் பொழுது ஓரளவுக்கு உங்களுக்கு இந்த ப்ரெஷர் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைச்சிரும் சின்ன சின்ன அவமானங்களோ அல்லது சின்ன சின்ன விஷயங்கள் தடை தாமதங்கள் ஆகுதோ தவிர புதிய புதிய பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்காது இந்த இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் தான் உங்களுக்கு இது போல சில சில சங்கடங்கள் மனக்குழப்பங்கள் இருந்து கொண்டே இருக்கும் அதற்கு மேல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவுக்கு சங்கடத்தையோ அல்லது பெரிய அளவுக்கு இழப்புகளையோ கொடுக்காது ஒரு சிலருக்கு ஜாதகம் யோக ஜாதகமாக இருந்து விபரீத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஜாதகமாக இருந்தால் இந்த எட்டில் ராசி அதிபதி வரும் பொழுது மறைமுகமாக வரக்கூடிய பணம் வந்து சேரும் மறைமுகமான பினாமி பணம் ஷேர் மார்க்கெட் பணம் எம்எல்எம் சீட்டு இது போல எல்லாம் இருக்கும் இல்லைங்களா இது போன்ற இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும் அப்படிங்கிறதுலயும் மாற்றமே கிடையாது அடுத்து உங்களுக்கு சுக்ரன் இந்த சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாருங்க ஏழு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி அப்ப ஏழாம் அதிபதியான சுக்ரன் உங்களுடைய ராசிக்கு நாள்ல நிற்கிறார் கேந்திராதிபதி கேந்திரத்தில் நிற்பது யோகம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் எதிர்பார்த்த திருமண வரவு அதே போல வீடு மனை சொத்துக்கள் வாங்குவது வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பது ஆரோக்கியம் ஓரளவுக்கு சிறப்பாக இருப்பது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துருவார் இருப்பினும் பன்னிரெண்டாம் அதிபதியாக இருக்கிறதுனாலயோ ஒரு விரயத்தை கண்டிப்பா குடும்பத்துல நடத்தும் ஏதாவது ஒரு விரயங்கள் ஆவது அதே போல உங்களுக்கு பயணங்கள் அதிகமாக இருப்பது வெளியூர் வெளி வெளிநாடு ஏதாவது போலான்ட்டு இருந்தீங்கனாலும் குடும்பத்தோட மனைவியோட கணவரோட செல்லலான் இருக்கிறீங்கனாலும் இந்த மாதம் அது உங்களுக்கு சாதகமான மாதமாக இருக்கும் அப்படிங்கறதும் அமைப்பு இருக்கு இந்த மாதத்துல அடுத்தது குரு பகவான் இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதி குடும்பம் வாக்கு குழந்தைகள் குடும்ப ஒற்றுமை குல தெய்வம் உங்களுடைய அதிர்ஷ்டங்கள் இதெல்லாமே உங்களுக்கு குரு தான் கொடுப்பார் அந்த குரு உங்களுடைய ராசிக்கு வேலில் இருந்தாலும் ரோகிணி நட்சத்திரத்துல வக்ரமாகிறார் சந்திரனுடைய நட்சத்திரத்துல சந்திரன் உங்களுக்கு பாதகாதிபதி அப்ப ஒரு கெடுதலை செய்யக்கூடிய ஒரு இடத்துல வந்து வக்ரமாகி நடத்தும் பொழுது கொஞ்சம் சார்ந்த விஷயத்துல கவனமா இருங்க பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருங்க அதே போல குழந்தைகளுக்கு சின்ன சின்ன கெட்ட பெயர்களோ அல்லது குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளோ அல்லது குழந்தைகள் ஏதாவது பிடிவாத மண்ணு அதனால ஒரு மனக்கசப்புகளோ ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு புள்ளத தெய்வத்தனுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது குலதெய்வ குலதெய்வ கோயிலுக்கு போக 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 தான் நமக்கு நடக்கும் நம்ம இங்கிருந்தே வேண்டிக்கிட்டாலோ அல்லது வந்து உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடு அதிகமா செய்யும்போது அந்த கெட்டதை தவி தவிப்பதற்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கறதா உண்மை யாருக்கு வாக்கு கொடுக்க வேண்டாம் ஜாமீன் கையெழுத்து யாருக்கு போட வேண்டாம் யாரை நம்பியும் எந்த விஷயத்திலும் இறங்காமல் இருப்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் அடுத்தது பாருங்க சனி பகவான் இந்த சனி பகவான் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணு மற்றும் நாலு கூடையவர் நாலாம் அதிபதி நாளில் அதோட யாரோட சுக்கரனோட சேர்வு அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடம் மாற்றமோ வீடு மாற்றமோ தொழில் மாற்றமோ அல்லது வந்து ஒரு வீடு வித்துட்டு ஒரு வேற வீடு வாங்கலாம் அல்லது இந்த வண்டி வித்துட்டு வேற வண்டி வாங்கலாம் இந்த நிலத்தை வித்துட்டு வேற ஏதாவது நம்ம பண்ணலாம் பணம் வாங்கி அப்படிங்கிற எண்ணத்தை எல்லாமே இந்த மாதமும் உங்களுக்கு வரும் அது போல ஏதாவது மூவ் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் இந்த மாதம் நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு அடுத்தது பாருங்க விருட்சிக ராசிக்கு எட்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் உங்க ராசிக்குள்ளே இருக்கார் அப்ப எட்டுவர் ராசியில இருந்தால் விபரீத ராஜயோகம் திடீர் பண வரவு உண்டு ஆனா இந்த எட்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் நாலாம் தேதிக்கு மேல இருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் இரண்டாம் வீட்ல பலமா இருக்கார் எட் ஒரு ஷேர் மார்க்கெட்ல பணம் வரணும் மறைமுகமாக பணம் வரணும் இதெல்லாம் வந்து பாத்துட்டீங்கன்னா இந்த சில கிரக சேர்க்கைகளும் கட்டங்களும் வேலை செய்யும் ரெண்டு எட்டு பதினொன்னு இது போல சில விஷயங்கள்லாம் இருக்கு இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக வருகிறது இந்த நாலாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் நீங்க கொஞ்சம் மூவ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய பண வரவு அப்படிங்குறது நிச்சயமாக உண்டு அது அதீத லாபத்தோட வரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு அது மட்டும் இல்லாம உங்க ஜாதத்துல சனியும் சுக்கரனும் சேர்க்கை வேற நாலாம் இடத்துல சேர்க்கை சுகஸ்தானத்துல தாய் தாய்ஸ்தானத்துல சேர்க்கை இதெல்லாம் வந்து பண வரவுக்கு உண்டான ஒரு சேர்க்கை நிறைய கிரக சேர்க்கைகள் இருக்கு பண வரவுக்கு இருப்பினும் அதுல ஒண்ணு வந்து இந்த சுக்கரனும் சனியும் இந்த கிரக சேர்க்கைகள் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா இது இருக்கு இது நிறைய இருக்கு அதுல வந்து முதன்மையானதுன்னு கூட நம்ம சொல்லிக்கலாம் இது உங்க ஜாதகத்துக்கு ஒரு சிலருக்கு நல்லா இருக்காது அந்த கிரக சேர்க்கை உங்க ஜாதகத்துக்கு விபரீத ராஜ்யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு உங்க ஜாதகத்துல தசாபுத்தி மட்டும் நல்லா இருந்தா இந்த மாதம் மிகப்பெரிய ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் பெரிய பண வரவு பெரிய மறைமுக பணம் எல்லாம் உங்களை வந்து சேரும் அப்படிங்கிற அமைப்பையும் சொல்லுது அடுத்தது பாருங்க உங்களுக்கு சூரியன் இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாருங்க உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துலதான் இருக்கார் அவர் யார் உங்களுக்கு பத்தாம் அதிபதி ரெண்டு தொழில் வளர்ச்சி அப்போ எத்தனாம் தேதி வரைக்கும் பதினாலாம் தேதி வரைக்கும் தொழில் ஏதாவது மாற்றம் பண்றீங்க தொழிலில் வந்து ஒரு புதுசாக ஏதாவது கிளைகள் ஓப்பன் பண்ணுறீங்க அல்லது அதில் ஏதாவது ஒரு புதுசாக பொருட்கள் வைக்கிறீங்க அப்படின்னா தொழில் வளர்ச்சி பதினாலாம் தேதி வரைக்கும் அருமையாக இருக்கும் அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கும் ஏன்னா அதுக்கு மேலேனாலும் உங்களுக்கு பாருங்க மூணாம் இடம் தான் மூணாம் இடங்கிறது பெரிய மறைவு ஸ்தானம் கிடையாது அதனால உங்களுக்கு ஒரு நார்மலான பலனையும் நிச்சயமாக கொடுத்தே தீரும் அப்படிங்கிறது தான் உண்மை ஏன்னா பத்து மூணு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடியதா அதே எஃபர்ட் போடும் நானா இப்போ ஈஸியாக வரும் அதுக்கப்புறம் பாத்துட்டீங்கன்னா பதினாலாம் தேதிக்கு மேல தொழிலுக்காக அதிகமா எஃபர்ட் போட்டு நீங்க செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதற்கு உண்டான பிரதிபலன் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் இப்போ இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் என்னதான் வந்து உங்களுக்கு நாலில் சனி இருந்து அர்த்தாசிரம சனியாக இருந்தாலும் கூட குரு வக்ர பார்வை பெற்றாலும் கூட இந்த மாத கிரக சூழ்நிலையில் பார்க்கும் பொழுது நிறைய பண வரவு வர்றதுக்கும் குடும்பம் ஒற்றுமையாக இருக்கிறதுக்குண்டானதும் குடும்ப தேவைகளை பூர்த்தி உண்டான ஒரு அமைப்பு தான் இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுது அதை கொஞ்சம் கவனமாக இருந்து பொறுமையாக விருச்சகராசி அவசரப்பட்டு அவசரப்பட்டு செஞ்சு மாட்டிக்கும் அதனால் பொறுமையாக இருந்து ஹேண்டில் பண்ணி பண்ணினீங்கன்னா நிச்சயமாக இந்த மாதத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் இருக்கு அப்படிங்கிறது உண்மை இதெல்லாம் உங்களுடைய தசாவுத்தி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம் திரு சிற்றம்பலம் தில்லையம்பலம் சரணம்